ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு நல்ல ஒரு தொகையல் தான், சூப்பரான தொகையல். அது என்னென்னா பீர்க்கங்காய் இருக்கு இல்லையா, பீர்க்கங்காவோட தோல் வச்சு ஒரு தொகையல். பீர்க்கங்காவை நல்லா வாஷ் பண்ணுங்கள், நல்லா வாஷ் பண்ணுங்கள். தேய்ச்சி தேய்ச்சி வாஷ் பண்ணிவிட்டு அந்த தோலை லைட்டாக அந்த கீறி கீறி அந்த மேலே இருக்க அந்த அது ஒரு மாதிரி ஷார்ப்பாக இருக்கும்ல, அதெல்லாம் கீறி தூர போட்டுருங்க. அப்புறமா நல்லா பீலர் வச்சு பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தோலை காயை வந்து வேறு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தோல் ரொம்ப நல்ல உடம்புக்கு சத்து அதிகம். அதனால் இந்த தோலை வேஸ்ட் பண்ணாமல் சூப்பரான ஒரு தொகையல் பார்க்க போவாங்க. அதை நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இன்னும் ஹெல்த்தியாக பண்ணுறேன். எப்படி பண்ணுறேன்னா கருப்புளுந்து போட்டு தொகையல் அரைக்கிறேன். எப்படி பண்ணுற பாருங்கள். தோலை வந்து இந்த மாதிரி நல்லா பீல் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீல் பண்ணுறதுனால திருப்பி வாஷ் பண்ண வேண்டியதில்லை. பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஆயில் போட்டுக்கோங்க. சாரி, கடாய் மாற்றிட்டு ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டுட்டு நல்லா காஞ்ச மிளகா, நல்லா காரம் சுருக்குன்று வேணுன்றவங்க காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கூட 2 பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வெறும் காஞ்ச மிளகா தான், தொகையலுக்கு எப்பயுமே காஞ்ச மிளகா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் ஒரு 5-6 காஞ்ச மிளகா, நல்லா ஒரு 2 கைப்பிடி வந்து கருப்புளுந்து போட்டிருக்கேன். கருப்புளுந்து போட்டுட்டு நல்லா பொரியட்டும். கருப்புளுந்து நல்லா வறுபடணும். கடப்படன்னு வறுபட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது வறுபட்டது நமக்கு தெரியாது. அதனால நல்லா வறுபடுங்க, வறுக்க விடுங்க. நெக்ஸ்ட்டு இஞ்சி நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சியை நல்லா தோல் சீவி நசுக்கி கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. இது மூணும் நல்லா வதங்கி பொரியட்டும். பொரிஞ்சு நல்லா எண்ணெயில் நிறைய எண்ணெய் ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன். பட் தொகையலுக்கு சரியாக தான் இருக்கும், அதனால் பரவாயில்ல. நல்லா பொரிஞ்சோடனே எடுத்து தனியாக வச்சுருங்க. வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம வச்சு கட் பண்ணி வச்சுருக்குறோம் பார்த்தீங்களா, பீர்க்கங்காய் தோல் பொடி பொடியாக, அதை எடுத்து இந்த ஆயில் இதை நல்லா ஸ்டெயின் பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டு இதே ஆயிலில் வந்து அந்த தோலையும் போட்டு நல்லா வதக்குங்க. தனியாக தான் வதக்கணும், நல்லா வதக்கணும் இதை. அதனால் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வெந்த மாதிரி தெரியும் நமக்கே. நல்லா இது வதக்க சொல்கிறோம். நம்ம வந்து இதில் கொஞ்சம் பெருங்காய பொடி ஆட் பண்ணுங்கள். நல்ல ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. ஏன்னா அது காரம் நம்ம எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி புளியும் எடுக்கணும். இதுக்கெல்லாம் கொஞ்சம் புளி வச்சு அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால சொல்கிறேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஒரு புளி எடுத்து நான் அந்த காயிலேயே போட்டு கூட வதக்குறேன். வதக்கிட்டு கூட வந்து நம்ம பெருங்காய பொடியும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இதில் பெருங்காய பொடி போட்டுட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் வாஷ் பண்ணி ஊற்றிப்போம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா ரெண்டும் ஆறட்டும்னு சொல்லிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா அந்த தோல், பீர்க்கங்காவோட தோல், புளி, காஞ்ச மிளகாய், இஞ்சி, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிருங்க. ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் ஊற்றாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறமா கடைசியாக வந்து கருப்புளுந்தை போட்டு நல்லா ஓட்டுங்க. அப்போ தான் வந்து இந்த தொகையலோட இந்த ஸ்ட்ரக்சர் கிடைக்கும் உங்களுக்கு. முதல்ல நீங்கள் உளுந்தியும் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த தொகையில் இந்த பீர்க்கங்காய் தோல் போட்டு அரைச்சிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரக்சர் கிடைக்காது. கருப்புளுந்து போட்டோம்னா அது கொஞ்சம் அந்த கிறிஸ்ப்னஸ் இருக்கணும். சாப்பிட்றச்ச தொகையில் எடுத்து சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கணும். கொஞ்ச நேரத்தில் அது ஊறிடும். பட் இருந்தாலும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றச்ச அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும், சூப்பராகவே இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா நான் 2-3 தடவை ஓட்டிட்டு மிக்சியில் திருப்பியும் வந்து உளுந்து மட்டும் போட்டு கடைசியாக நல்லா ஒரு நல்லா கிரைண்ட் கொடுங்க. தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து கிரைண்ட் பண்ணுங்கள். கிரைண்ட் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து தண்ணியெல்லாம் ஊற்றலை, நான் தொகையல் மாதிரி தனியாக அப்படியே கொஞ்சம் கட்டியாகவே எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு திருப்பியும் ஆயில் கொஞ்சம் போட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய். ஏற்கனவே நம்ம பெருங்காயம் போட்டுட்டோம், அதனால் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி இருக்கிற பெருங்காயமே போதும், அதனால் விட்டுட்டேன். நல்லா ஒரு காஞ்ச மிளகாய் தாளி போடுங்க. கருவேப்பிலை போடுறதா இருந்தாலும் போடலாம். நான் கருவேப்பிலை எதுக்கு இதுக்கெல்லாம் நான் போட மாட்டேன்னா இதோட ஃப்ளேவரை அது எடுத்துரும். அதனால் நான் கருவேப்பிலை மோஸ்ட்லி நிறைய டிஷ்ஷில் நான் அவாய்ட் பண்ணுவேன். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து இந்த மாதிரி தொகையல் கன்சிஸ்டன்சி வந்துச்சு. இதில் எடுத்துட்டு நம்ம அந்த தாளிப்பை போட்டுட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். தொகையல் ரெடி. கொஞ்சம் தாளி போட்டுட்டு நான் அதுக்கப்புறமா நல்லா கலரிடுவேன். அது ஷூட்டுக்காக அப்படியே வச்சுருந்தேன். நல்லா ஆயிலை கலரி அந்த சூடு ஆயிலை நல்லா தொகையில கலந்து வச்சிட்டிங்கன்னா சூப்பரான தொகையல் ரெடி. சாதத்தோடு போட்டு நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூடான சாதத்தோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தொகையல் ரசம், சாம்பார் எல்லாத்துக்கும், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் செமையாக மேட்ச் ஆகும். என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் வரவே மாட்டேங்குது. கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தாலும் எனக்கு டிப்ஸாக சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோதான் தொகையல். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தொகையல் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.